எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்றைக்கி நாம் உடனடியாக குடியேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சத்தி ரோட்டில் சரவணம்பட்டிக்கு அடுத்து குறும்புபாளையம், கோயில்பாளையம் இந்த ரெண்டு மெயின் லொக்கேஷனில் மெயினான ஏரியாலேயே இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது பிளாட்டு. வீடு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எலிவேஷன் வந்து நல்லா க்ரூ காடி ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக எலிவேஷன் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் வால் வந்துடுது. கேட்லேருந்து உள்ள என்ட்ரானோனையும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து உங்களுக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்துடுது. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வழியே நீங்கள் மேலே வந்து ஓப்பன் டெரஸ்க்கு போய்க்கலாம். வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா வந்து ரொம்ப அழகாக வால் டைல்ஸ் எல்லாம் கொடுத்து கீழே பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்து ஒரு சூப்பராக எலிகெண்ட்டாக வர மாதிரி வந்து இந்த கார் பார்க்கிங் வந்து அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட் கொடுத்து வீட்டினுடைய டோர் வந்து நார்த் ஃபேஸ் பாஸ் ஃபேஸ் பண்ணி லொக்கேட் பண்ணி கட்டியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டீ கூட்டில் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பதினாறுக்கு பதினாறு லிவிங் ரூம் வந்துடுது. லிவிங் ரூமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பை டூவில் ஒரு நல்ல வெட்டிஃபைட் டைல்ஸ் பிராண்டட் ஐட்டத்தில் போட்டிருக்காங்க. வால்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து ஒரு கோட் ப்ரைமரு ரெண்டு கோட் கலர் கொடுத்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. லிவிங் ரூம் கம்ப்ளீட் வந்து உட்டன் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. டிவி பேனல்லாம் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக லொக்கேட் பண்ணி வென்டிலேஷன் வந்து நல்லா இருக்கிற மாதிரி வந்து விண்டோஸ் எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங் ரூம் வந்து ஒரு ஸ்பேசியஸாக ஒரு கெஸ்ட்டே வந்தாலும் நீட்டாக உட்கார்ற மாதிரி நல்லா அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக வந்து பிராண்டட் சுவிச்சஸ் எல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல points, fan point, switches point, light points எல்லாம் கொடுக்கணுமோ பிளான் பண்ணி அழகாக அந்த வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா kitchen cum dining. Kitchen cum dining சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸு, மேலே வார்ட்ரோப்பு, லாஃப்டெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து உடன் உடனில் வந்து இன்டீரியர் பண்ணி ரொம்ப ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. இதில் நீங்கள் ப்ராப்பராக குக் பண்ணி இங்கேயே உட்காந்து நீங்கள் வந்து லஞ்சு டிஃபன் எல்லாமே வந்து சாப்பிட்ற மாதிரி நீட்டாக டைனிங் ஏரியாவும் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் பை டென் அளவில் வந்து இந்த கிச்சன் கம் டைனிங் வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. கிச்சன் டேபிள் டாப்பெல்லாம் ப்ராப்பராக கிரானைட் போட்டு செல்ஃபெல்லாம் எந்தெந்த இடத்துல கரெக்டாக கொடுக்கணுமோ கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பெட்ரூம் இருக்குது. ஸ்மால் பெட்ரூம்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியலில் கம்ப்ரஸ்டு வுட்டில் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே டூ பை டூ ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு proper I S I branded sanitary fittings போட்டு ஃப்ளஷ் டோர் வந்து பாத்ரூம் போட்டிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் அப்படி தான் உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. அதுக்கு டோர்ஸு, லாக்கு எல்லாமே ப்ராப்பரான மெட்டீரியலை போட்டு பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டுக்கெல்லாம் டைல்ஸ் ரொம்ப அழகாக எலிகெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் படியாத மாதிரி நல்லா ஃபிட்டிங்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக எலிகெண்ட்டாக வந்து வந்திருக்கு. ஒரு மூன்றரை சென்ட்டில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு உடனடியாக குடியேற மாதிரி இப்போ ரெடியாக இருக்குது. அதே மாதிரி வீட்டினுடைய அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் வந்துடுது. ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்கிறது மேலே. இதே மாதிரி இன்னொரு போர்ஷன் வேணாலும் நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். சம்பு, செப்டிக் டேங்க்கு, சின்டெக்ஸ் டேங்க்குன்னு எல்லாமே ப்ராப்பராக வந்து இந்த வீட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மூன்றரை சென்ட்டில் இருக்கக்கூடிய இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா வருது. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த வீட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சு பிளான் எலிவேஷன் எல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கே வந்து நம்மளுடைய வீட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய கனவு வீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிஜமாக்குங்க. வாழ்க வளமுடன்.